மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியிலே, இதற்கு முந்தைய நிகழ்ச்சியில் இந்த மூலமாம் குளத்திலே முளைத்து எழுந்த கோரையை, அது பாடலில் கோரையை என்று எழுதிவிட்டார்கள். ஏதோ குளத்திலே போய் கோரையை 4 கட்டு அறுத்துக்கிட்டு வர மாதிரி அந்த பாட்டினுடைய பொருள் வெளிப்பக்கத்தில் வெளித்தோற்றத்திலே இருக்கும். உள்ளே பார்த்தால் மூலாதாரமாகிய அந்த குளத்திலே முளைத்தெழுகிற கோழையை, கோழை என்றால் சளி, சளிதான் மரணத்துக்கு அதிகாரி. கோழையை காலமே எழுந்திருந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருந்து 4 கட்டு அறுப்பரேல். இப்போ 4 கட்டு அறுக்கிறதுனா என்ன? திருமூலன் கூட 3 கட்டை பற்றி தானே பேசுகிறார், என்ன 4 கட்டுன்னு வருதே. இப்போ 4 கட்டு அறுக்கிறதுனா என்ன? 4 கட்டு, 4 கட்டு என்பது கோரை அறுப்பதல்ல, கோழையை அறுப்பதற்கு 4 நிலைகள். என்ன 4 நிலைகள்? பூரகம் காற்றை உள்ளே இழுத்தல், கும்பகம் காற்றை உள்ளே நிறுத்துதல், ரேச்சகம் காற்றை வெளியிலே விடுதல், சூன்யகம் காற்றில்லாமல் நிறுத்துதல். இப்போ 4 கட்டு, 4 நிலைகள். பொதுவாக திருமந்திரத்தில் திருமூலன் சொல்லுகிற போது 3 நிலையை குறிப்பிடுவார். அதை வைத்துக்கொண்டு பலர் பரிகசிப்பார்கள். இந்த திருமந்திரத்தில் 3 நிலையில்தான் சுவாச நிலை சொல்லப்படுகிறது, ஆனால் 4 நிலையிலே இந்த பயிற்சியை பற்றி சொல்லுகிற சிறப்பெல்லாம் எங்களிடத்தில் இருக்கிறது என்றெல்லாம் சிலர் சொல்லுவார்கள். ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் 64 அதில் ஊறுதல் 32 அதில் ரேசகம் மாறுதல் இதன்கண் வஞ்சக மாமே என்று திருமந்திரம் சொல்லும். இப்போ ஏறுதல் பூரகம் ஈரெட்டு, ஈரெட்டுன்னா 16, ஆறுதல் கும்பகம் 64, 64ன்னா மூச்சை உள்ளே நிறுத்துவது, வெளியிலே விடுவது எவ்வளவு? ஊறுதல் 32 அதில் ரேசகம் 32. அப்போது 16 மாத்திரை உள்ளே இழுத்து 64 மாத்திரை உள்ளே நிறுத்தி 32 மாத்திரை வெளியிலே விடுவது என்று இந்த 3 நிலையிலே தானே திருமந்திரம் சொல்லுகிறது. இங்கே 4 கட்டுன்னு சொல்கிறீங்களே என்று ஒரு கேள்வி எழக்கூடும். அதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் என்ன பண்ணுவோம்னா, அழுகணி சித்தனை போய் கேட்கணும். அழுகணி சித்தர் சொல்லுவார், எட்டா புறவியடி ஈராறு காலடியோ, எட்டா புறவியடி ஈராறு காலடியோ, விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்ட கயிறெடுத்து கால் நான்கும் சேர்த்திருக்கி அட்டாங்க தேசமெல்லாம் என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ. இதில் 4 கட்டு சொல்றார். எட்டா புரவி, புரவி என்ன குதிரைன்னு ஒரு அர்த்தம். இன்னொன்று இந்த கால் காற்று இருக்கிறது, இந்த காற்றுக்கு இன்னொரு பேர் புரவின்னு பேர். எட்டா புரவி, இந்த காற்று இருக்கிறதே அது பிடிப்பதற்கு முடியாத ஒரு புரவி. ஏன் பிடிப்பதற்கு முடியாத பிறவி? மூச்சு இழுத்து கொஞ்சம் நேரம் பிடிக்கலாம், திரும்ப விட்டால் வெளியே போயிடும். வெளியில் போயிடுச்சுன்னா அது எங்கே இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடித்து பிரித்து ஆராய்ந்து நான் உள்ளே இழுத்த மூச்சு இது, நான் வெளியில் விட்ட மூச்சு இதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. இது எட்டாது. எட்டா புரவி அடி, அது ஈராறு காலடியோ, ஈராறு 12, 12ங்குள்ள நீளம் நீளுவது வெளிமூச்சு. அது எட்டா புரவி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி. இந்த மூச்சை விட்டுட்டேன்னா அது பாரமாயிடும். உடலில் மூச்சு இருக்கிற வரைக்கும் அது கணக்காது. சொல்லுவா ஒருத்தனை, இது பணம் கணம் கணக்கிறான்னு சொல்லுவான். மூச்சு போயிட்டா, மூச்சு இருக்கிற வரைக்கும் அவனுக்கு அவ்வளோ சுமை இருப்பதில்லை. மூச்சு போயிட்டா அது தானே கணம் வந்து சேர்ந்து விடுகிறது. எட்டா புரவியடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமொழி வீதியிலே தான் மறித்து, வீதி இடகலை பிங்கலை என்கின்ற இரண்டு நாடியின் வழியாக ஓடிக்கொண்டிருக்கிற அந்த காற்றை எட்டா புரவியடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து, அது தானாக ஓடிக்கொண்டிருக்கிற அந்த பாதை இருக்கிறதே, அந்த பாதையில் அதை மறித்து கட்ட கயிறு எடுத்து, அதை கட்டுவதற்குரிய கயிறு கட்ட கயிறு எடுத்து கால் நான்கும் சேர்த்திருக்கி. கால் நான்கு சேர்த்திருக்குதல் என்பது என்ன? பூரக கும்பக ரேசக சூன்யக. கால் நான்கும் சேர்த்திருக்கி அட்டாங்க தேசமெல்லாம் என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ. அப்போ 4 கட்டு அறுக்கணும். 4 கட்டு அறுக்கிறது எப்படி? 4 நிலையிலே அந்த சுவாச மூச்சினை செய்ய வேண்டும். இப்போ காற்றை இழுத்து உள்ளே நிறுத்தி வெளியிலே விட்டு அந்த காற்றில்லா நிலையிலே கொஞ்சம் நேரம் நிறுத்தி திரும்ப உள்ளே எடுக்கிறது இருக்கிறதே, அதற்கு ஒரு கணக்கு இருக்கிறது. பிசக்காமல் அந்த கணக்கை பின்பற்றுவோமே ஆனால் அந்த காற்றை பிடிக்கிற கணக்கை ஏற்றி இறக்கி இரு காலும் பூரிக்கும், ஏற்றி இறக்கி இரு காலும் பூரிக்கும், காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவார் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறி இதுவாமே. கூற்றை உதைப்பதற்கு ஒரு குறி இருக்கிறது. அது என்ன கூற்று? யமன் யமனை உதைத்தல்.
என்னன்னா காலால் உதைத்தல்னு அர்த்தம். கால் என்ற சொல்லுக்கு நம்முடைய கால் என்று ஒரு பொருள் இருக்கிறது, இன்னொரு பொருள் இருக்கிறது. கால் என்றால் காற்று. காலால் உதைத்தல்னா காற்றால் உதைத்தல். காற்றை நீ சரியாக கட்டுப்படுத்தி கணக்கை சரியாக பயன்படுத்தி ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கிற கணக்கு. அந்த காற்று தான் இந்த இடத்துல கால். காலால் உதைத்தல்னா நம்ம காலால் உதைக்கிறது இல்லை, மூச்சு காற்றால் நமனை உதைத்தல். மூச்சு காற்றை பிராணாயாமம் என்று வடமொழியில் சொல்லப்படுகிற வாசியோகம் என்கின்ற நம்முடைய இலக்கியத்திலும் இலக்கணத்திலும் இலக்கியத்திலும் பேசப்படுகிற இந்த வாசி யோக பயிற்சியை முறையாக செய்தால் ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு செல்லும் ஆரோக்கியமடைந்து இளமைக்கு திரும்பி முதுமை அகன்று வளத்தோடும் நலத்தோடும் இருக்க முடியும் என்கின்ற ரகசியத்தை தான் சித்தர்கள் இந்த பாடல் மூலமாக நமக்கு சொல்லுகிறார்கள். இதை தொடர்ந்து நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.